பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
யோகம் மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இந்த பதிவில் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பிரம்மதண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து மருத்துவ ரீதியாக வேறு பேரில் சொல்லுவாங்க. குடியோட்டி பூண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, பிரம்மதண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரம்மதண்டில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பூ வரும். இந்த பூவோட பால் பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது வந்து கண் பார்வை தெளிவில்லாமல் இருக்கிறது, இந்த கண்ணில் வந்து ரத்தக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான பிரச்சனைகள், அல்லது கண்ணில் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த பூவோட பால், பூவை உடைச்ச பிறகு வரக்கூடிய அந்த பாலை வந்து பதப்படுத்தி கண்ணுக்கு விடுவாங்க. அதை வந்து எண்ணெயில் விட்டு, நல்லெண்ணெயில் விட்டு அந்த நல்லெண்ணெயை வந்து கண்ணுக்கு திலகமாக தீட்டுவாங்க. அடுத்தது இதில் வந்து விதை வரும். இந்த விதை பார்த்தீங்கன்னா கடுகு மாதிரி இருக்கும். இதை ஆட்டணும் அப்படின்னா உள்ள இந்த காய்க்குள்ளே கடுகு மாதிரி கலகலகலன்னு ஆடும். இதுதான் இந்த செடியோட அடையாளம். செடி முழுக்க முள்ளாவே இருக்கும். இந்த செடியை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். செடி முழுக்க முள்ளாக இருக்கும், தொட்ட இடம் பூரா முள்ளாக குத்தும். அதனால் இந்த செடியை பயன்படுத்துகிறவங்க ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். இது அடுத்து வேறு எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாள்பட்ட சளி தொந்தரவு, ஆஸ்துமா ப்ராப்ளம், அல்லது தீரவே தீராத நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், அடுக்கு தும்மல். சிலர் தூங்கி எந்திரிச்சதையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10-20 முறை அடுக்கு தும்மல் மாதிரி தும்புவாங்க. அது மாதிரி தும்மல் தும்முறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குடியோட்டி பூண்டில் இருந்து உப்பு எடுப்பாங்க. அதாவது ஒரு சத்து பிரிக்கிறது. இந்த குடியோட்டி பூண்டை வந்து எரித்து அந்த சாம்பலை வந்து நீரில் கரைச்சி அதை வந்து ஒரு ப்ராசஸ் பண்ணுவாங்க, உப்பு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த குடியோட்டி பூண்டு உப்பு, இந்த உப்பு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 2 அரிசி எடை அளவுக்கு வந்து பாலில் கலந்து காலை மாலை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனையும், முக்கியமாக சளி தொந்தரவு எதுவாக இருந்தாலும் சரி, ஆரம்ப நிலை சளியாக இருந்தாலும் சரி, அல்லது கட்டி கட்டியாக சளி உறங்கி இருந்தாலும் சரி, அத்தனையையும் உடம்புல வெளியேற்றி நுரையீரலை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த கொடியோட்டி பூண்டுக்கு இருக்குது. இதை வந்து நீங்கள் மருத்துவர்களின் ஆலோசனைப்படி அல்லது படித்த பட்டதாரி மருத்துவர்களின் ஆலோசனைப்படி மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரெய்கி சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.